ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பிரெஸ்ட் பம்ப்ஸ் எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத பற்றி பேச போகிறோம். பிரெஸ்ட் ஃபீடிங் பம்ப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தாய்ப்பால் டைரெக்டாக நம்மளால் கொடுக்க முடியலாத முடியாத பட்சத்தில் நம்ம வந்து பிரெஸ்ட் பம்பை வந்து யூஸ் பண்ணலாங்கிறதுக்காக கண்டுபிடிச்சாங்க. பம்ப் வந்து மூணு விதமான பம்ப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து மேனுவல் பம்ப், நம்ம கையால் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று எலக்ட்ரிக் பம்ப், அதை வந்து பேட்ரி மூலியமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கரண்ட் இதில் சுவிட்சில் ஆன் பண்ணி கூட எலக்ட்ரிசிட்டி மூலமாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து வேரபிள் பம்ப்ஸ்னு ஒன்று இருக்குது. அது என்னென்னா நம்ம வந்து அந்த பம்ப் சின்னதாக இருக்கும். ஸோ நம்ம அது எங்கேயாவது மீட்டிங் அட்டன் பண்ணுறோம், இல்லை கல்யாணத்துக்கு போகிறோம், அந்த டைமில் நம்ம பம்ப் பண்ணணும்னா இதை ஃபுல் செட்டாக எடுத்துகிட்டு போக முடியாது இல்லையா? அதனால் இப்போது வந்து வேரபிள் பம்ப்ஸ்னு ஒன்று வந்திருக்கு. ஸோ நீங்கள் அது அது யூஸ் பண்ணும்போதே நீங்கள் உங்கள் மேலே ட்ரெஸ் போட்டுக்கலாம். ஸோ அது தெரியாது, உள்ளே இருக்கிறது தெரியாது, ஆனால் மில்க்கு வந்து எக்ஸ்ட்ராக்ஷன் நடந்துகிட்ருக்கும். ஸோ அந்த மாதிரி மூணு விதமான பம்புகள் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது ஒரு மேனுவல் பம்ப். இது பார்த்திங்கன்னா நம்ம கை தான் யூஸ் பண்ணணும். ஸோ இது ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நீங்கள் முப்பது நிமிஷம் நீங்கள் பம்ப் பண்ணுறீங்கன்னா நீங்கள் உங்கள் ஹேண்டை வந்து இந்த மூமெண்ட்டில் கொண்டு வரணும். இடையில பிரேக் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இதை யூஸ் பண்ணணும். ஸோ இந்த எலக்ட்ரிக் பம்ப் யூஸ் பண்ணும்போது நிறைய பேத்துக்கு ஒரு பயம் இருக்கும், ஏதோ ஷாக் அடிச்சிருமோ அந்த மாதிரி. அந்த மாதிரி எதுவுமே நடக்காது. ஏன்னா அவங்க அந்த மெஷினை வந்து நிறைய கவர்மெண்ட் அப்ரூவல் அண்ட் அதெல்லாம் வாங்கிட்டு தான் அந்த மெஷினே பண்ணுறாங்க. ஸோ ஷாக் ப்ரூஃப் தான். ஸோ நீங்கள் தைரியமாக பண்ணலாம். இன்னொன்று, உங்களுக்கு அப்படி பயமாக இருக்குன்னா நீங்கள் பேட்ரி போட்டுட்டு பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இந்த பம்ப் பண்ணி எடுத்த தா தாய்ப்பாலை வந்து நம்ம அப்போவே கொடுக்கணுன்னாலும் கொடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ரூம் டெம்பரேச்சரில் வந்து ஒரு ஒரு ஃபோர் ஹவர்ஸ்லேருந்து சிக்ஸ் ஹவர்ஸ் வரைக்கும் வைக்கலாம். சிக்ஸ் ஹவர்ஸ்னால் நீங்கள் உங்கள் ரூமில் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டிகிரி ஏசி போட்டிருக்கீங்கன்னா சிக்ஸ் ஹவர்ஸ் வரைக்கும் வைக்கலாம், சேஃப். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரீசரில் வைக்கும்போது மைனஸ் ஃபிஃப்டீன் டிகிரி செல்சியஸில் டூ வீக்ஸ் வரைக்கும் வைக்கலாம். ஸோ ஸ்டோர் பண்ணும்போது நம்ம எப்போவுமே வாஷ் பண்ணி கையை நல்லா வாஷ் பண்ணி அந்த பாட்டிலை வந்து நல்லா க்ளீனாக இருக்கணும். நீங்கள் வைக்கிற ஃப்ரீ ஃப்ரீசரில் வந்து அந்த ஸ்பேஸும் கொஞ்சம் நீட்டாக வச்சுக்கோங்க. ஸோ இப்போது ஃப்ரீசரில் இருந்து இருக்கும்போது மில்க் வந்து ரொம்ப சாலிடாக இருக்கும், கோல்டாக இருக்கும். ஸோ இதை நம்ம எப்படி ரூம் டெம்பரேச்சர் கொண்டு வரலான்னா டபுள் ஹீட்டிங் மெத்தட், தா பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. இதை டேரெக்டாக நீங்கள் வந்து ஸ்டவ்வில் வச்சு ஹீட் பண்ணக்கூடாது. நல்லா ஹாட் வாட்டர் எடுத்து வச்சு அதில் வந்து மில்கை இறக்கி வச்சுக்கோங்க. இறக்கி வச்சுட்டு அதை ரூம் டெம்பரேச்சர் கொண்டு வர வரைக்கும் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா மில்க் டேரெக்டாக பிரெஸ்ட் மில்க் வந்து எப்போவுமே வார்மாக இருக்கும். ஸோ அதனால் அந்த கையில் இப்படி எடுத்து வச்சு பார்த்துக்கோங்க. பார்த்தா அந்த கொஞ்சம் வார்மாக இருக்கும். ஸோ அந்த அந்த டெம்பரேச்சரில் உங்கள் பேபிக்கு கொடுக்கலாம். ஸோ வந்து நீங்கள் எப்படி நல்லா பம்பு செலக்ட் பண்ணலாம் அப்படின்னா ஃப்ளாஞ்சுன்னு ஒன்று இருக்குது. ஸோ இதுதான் ஃப்ளாஞ்ச்.
ஸோ ஃப்ளாஞ்ச் வந்து உங்களோட பிரெஸ்ட்டை நேராக டச் பண்ணக்கூடிய ஒரு ஒரு பார்ட். ஸோ இந்த ஃப்ளாஞ்சு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் சைஸஸில் வரும். ஸோ உங்களோட நிப்பிளோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் எப்படி மெஷர் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் உங்களோட நிப்பிளோட டயாமீட்டரை வந்து மெஷர் பண்ணணும். ஸோ டயாமீட்டரை வந்து மெஷர் பண்ணி அதை விட ஒரு டூ டு த்ரீ இல்லை த்ரீ டு ஃபோர் எம்எம் ஜாஸ்தியான ஃப்ளாஞ்சை வாங்கிக்கோங்க. ஸோ அது வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அது கரெக்டாக அமைஞ்சிரும். ஸோ உங்களுக்கு அது பம்பிங் ஈஸியாக நடக்கும், பால் வந்து நல்ல ஃப்ளோ வரும், உங்களுக்கு எங்கேயும் கட்டாது பால். ஸோ நீங்கள் வந்து இதை பம்பை வந்து ஒரு நாளைக்கு நாலு தடவை மூணு தடவை யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வாஷ் பண்ணுறது நல்லது. ஏன்னா பால் அதில் படியக்கூடாது. ஆனால் அதுக்கப்புறம் அதில் பாக்டீரியா பில்டப் ஆயிரும். அதனால் நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க, ட்ரையாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது நீங்கள் ஸ்டெர்லைஸ் பண்ணணும். ஸ்டெர்லைஸ்னால் அந்த ஸ்டெர்லைஸ் மெஷின் இருக்குது. ஸோ அந்த அந்த வாட்டர் வேப்பர் வந்து நல்லா அதில் உள்ளே போய் ஸ்டெர்லைசேஷன் பண்ணிக்கோங்க. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ க்ளீனாக வைக்கிறீங்களோ அவ்வளோ சேஃப் உங்களுக்கு இந்த பம்பை யூஸ் பண்ணும்போது. இது ஒரு எலக்ட்ரிக் பம்போட மோட்டர். இது பார்த்தீங்கன்னா இங்கே ஆன் சுவிட்ச் இருக்கும். இதில் வந்து ரெண்டு விதமான மோடு இருக்கும். ஓகே, ஒன்று வந்து எக்ஸ்பிரெஷன், ஒன்று வந்து let down. Let டவுனுங்கிறது stimulation mode. So அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பேபி சக் பண்ணுற மாதிரி கொஞ்சம் அதே மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டிமுலேஷன் மோடு வந்து கொஞ்ச நேரம் ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு அப்புறம் அது மாறிடும். மாறினதுக்கப்புறம் அது நம்ம வந்து எக்ஸ்பிரெஷன் மோடுக்கு போயிடும், தானாக போயிடும். சில பம்பில் வந்து தானாக போயிடும், சில இதில் நம்ம மாற்ற வேண்டியது இருக்கும். ஸோ அந்த அந்த மாதிரி போது நம்ம மேனுவலாக இங்கே ப்ளஸ் மைனஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளஸ் மைனஸில் வந்து நீங்கள் உங்கள் ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னா டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இதை ஸ்டோர் பண்ணணும், எதில் ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பம்ப் பண்ண மில்க்கை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து சின்ன சின்ன பாட்டில்ஸில் எடுத்து வச்சுக்கோங்க. சம்டைம்ஸ் இந்த மாதிரி பாட்டில்ஸ்லேயே வரும், இந்த மாதிரி பாட்டில்ஸில் பம்ப்லேயே வரும். இது ஒரு செட்டாக கூட கிடைக்கும். அதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது நீங்கள் டேட்டை மறக்காமல் எழுதிக்கோங்க. இப்போ நீங்கள் அஞ்சு பாட்டில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க, December one two three four ஃபைவ்னா நீங்கள் டேட்டை வந்து நிச்சயமாக போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் பிபிஏ ஃப்ரீ பிளாஸ்டிக் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், நல்ல ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஸ்டே ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி கிளாஸ் பாட்டில்ஸ் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரீசரில் நீட்டாக சின்னதாக வச்சு வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா டேட் மறக்காமல் போட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு தெரியும், ஓகே எப்போ எடுக்கலாம், எது பழைய மில்க் எது புது மில்க். ஸோ அந்த டூ வீக்ஸ் நான் சொன்னல, அந்த மார்க் தாண்டறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களால் அதை யூஸ் பண்ண முடியும். எப்பவுமே வந்து தாய்ப்பால் ஜேர்னியில் வந்து நம்ம வந்து டைரெக்டாக நம்ம தாய்ப்பால் கொடுக்கறது நம்ம எப்பவுமே அது அதை தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அதில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, தாய்ப்பால் கொடுக்க முடியலன்னா தான் நம்ம செகண்ட் ஆப்ஷனாக தான் நம்ம வந்து பிரெஸ்ட் பம்பை யூஸ் பண்ணணும். ஸோ உங்களால் எந்த ப்ராப்ளமும் இல்லை, தாய்ப்பால் கொடுக்க முடியுங்கிற பட்சத்தில் தாய்ப்பாலை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு வேலைக்கு போகணும், இல்லை வேறு ஏதாவது ஒர்க் இருக்குது, அந்த மாதிரி இருக்கும்போது, இல்லை குழந்தை குடிக்க முடியல, வேறு ஏதாவது மெடிக்கல் கண்டிஷன்ஸ் இருக்குது, அந்த மாதிரி டைமில் நீங்கள் பவுடர் பால் கலக்கிறதுக்கு நீங்கள் நம்ம வந்து தாய்ப்பால் வந்து பம்ப் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து நான் என்ன கேட்குறேன்னா செகண்ட் ஆப்ஷனாக அதை வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன்.